வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் புத்தகத்தின் கதை சுருக்கம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வைகை அணை கட்டி முடிக்கப்படும் போது அங்கிருந்த சிற்றூர்கள் எல்லாம் வரைபடத்திலிருந்து அழிக்கப்பட்டு அந்த ஊர் மக்கள் தங்கள் ஊரை விட்டு அழுது கொண்டே வெளியேறும் போது தன் அம்மாவின் கையை பற்றி கொண்டே ஒரு ஐந்து வயது சிறுவன் நடந்து செல்கிறான். அந்த சோகங்களை எல்லாம் நெஞ்சில் சுமந்து கொண்டிருந்த அந்த சிறுவன் தான் பல வருடங்கள் கழித்து அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறான். அந்த அழிந்த ஊர் தான் கள்ளிக்காடு. புத்தகத்தின் பெயர் கள்ளிக்காட்டு இதிகாசம். அதை எழுதியவர் வைரமுத்து அவர்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். கள்ளிக்காடு அப்படின்ற அந்த ஊர் ஒரு வேறு உலகமா இருக்கு. வறண்ட நிலம், காய்ந்து போன ஒரு ஊர், கருவேல மரம், பொத்தக்கள்ளி, சப்பாத்தி கள்ளி, இலந்தை, நெருஞ்சி, இண்டஞ்செடி, சூறாங்கொடி இப்படி நிறைய தாவரங்களும் நரி, ஓனா, அரணை போன்ற விலங்குகளும் பறவைகளும் வாழும் ஒரு மண் மண்டலம் தான் கள்ளிக்காடு. அங்கு வசிப்பவர் தான் பேயத்தேவர். நல்ல உயரம், ஆறடி, பலமான உடம்பு, மீசை போல புருவக்கட்டு. அங்கு அவரும் அவர் பேரன் மொக்கராசும் இருவரும் தான் ஏற்காரர்கள். வயல்ல இவங்க ரெண்டு பேரும் தான் வேலை பார்க்குறாங்க. பேயத்தேவரோட குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா பேயத்தேவரோட மனைவி பெயரு அழகம்மா. இவங்க ரெண்டு பேருக்கும் மூணு பிள்ளைங்க. முதல் மகளோட பெயரு செல்லத்தாயி. அவளோட மகன் தான் மொக்கராசு. பேயத்தேவரோட மகள் வழி பேரன் தான் மொக்கராசு. இப்ப செல்லத்தாயி இரண்டாவதா மாசமா இருக்கா. அவளுக்கு இப்ப ஒன்பது மாசம். அவளோட முதல் கணவன் இறந்து போயிடுறான். இறந்து போனதுக்கு அப்புறம் அஞ்சாறு வருஷமா மொக்கராசுவோட அவ வீட்டுலதான் இருக்கா விதவையா. அதுக்கப்புறம் பேயத்தேவர் சொல்றாரு, உனக்கு என்ன வயசா இல்ல, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி இரண்டாம் திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அவளுக்கும் அஞ்சாறு வருஷமா பூவும் பொட்டும் வைக்காம அப்படியே இருந்து ஒரு மாதிரி ஆயிருச்சு. அதனால இரண்டாம் திருமணத்தை விரும்பி தான் பண்ணிக்கிறா. இரண்டாம் திருமணம் யாருக்கு பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா ஒச்சுக்காளை அப்படின்ற ஒருத்தனுக்கு பண்ணி வைக்கிறாங்க. ஆனா அந்த ஒச்சுக்காளை சொல்றான், செல்லத்தாயை நான் திருமணம் பண்ணிக்கணும்னா அவளோட முதல் தாரத்து மகன் மொக்கராசு என் கூட வரக்கூடாது, அவனை நான் கூட்டிட்டு போக மாட்டேன், அப்பதான் இவளை திருமணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிடுறான். வேற வழியில இரண்டாம் திருமணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி வர வரனா எதுக்கு வேண்டான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓகே சொல்லிடுவாங்க. ஆனா மொக்கராசுக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது. இரண்டாம் தாரத்துல கல்யாணம் பண்றவனை பிடிக்கவே பிடிக்காது. அதனால அவங்க அம்மா கூடயும் அவன் பேசவே மாட்டான். செல்லத்தாயி இப்ப ரெண்டாவது பிரசவம் ஆகிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கா. இருந்தாலும் மொக்கராசு அவளோட பேசவே மாட்டான். ஏன்னா அவளுக்கு இரண்டாம் கல்யாணமாகி போகும்போது அம்மா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மொக்கராசு பின்னாடியே போவான். இருந்தாலும் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்ட அந்த ஒச்சுக்காலை வேணாம் அப்படின்னு சொன்னதுனால இவளால ஒன்னும் சொல்ல முடியாது, அழுதுகிட்டே அப்படியே போயிருவா. அதனால மொக்கராசுக்கு ரொம்ப கோவம் அம்மா மேல. அம்மா நம்மளை இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட பேசவே மாட்டான். இன்னும் இரண்டாவது திருமணமாகி இப்போ ஒன்பது மாதமாகி குழந்தை பெற்றுக்கிறதுக்காக இப்ப அப்பா வீட்டுக்கு வந்திருக்கா. அப்ப வரைக்கும் கூட மொக்கராசு அவங்க அம்மா கிட்ட பேசவே இல்லை. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. பேயத்தேவருக்கு இரண்டாவது மகளும் இருக்கா, மின்னலு அப்படிங்கிறது அவளோட பேரு. அவ அவளோட கணவனோட பக்கத்து ஊர்ல இருக்கா. அவளுக்கு ஒரு பெண் குழந்தை. இப்படி அவங்களோட ஃபேமிலி தனியா இருக்காங்க. பேயத்தேவருக்கு ஒரு மகனும் இருக்கான். அவன் பேரு சின்னத்தேவர், சின்னு அப்படின்னு கூப்பிடுறாங்க. வீட்டுல அவன் மட்டும் தப்பி பிறந்த மாதிரி பேயத்தேவருக்கு அவனால பல கஷ்டம். சின்ன வயசுல இருந்தே அவன் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறான் அவங்களுக்கு. முடியாம வந்தாலுமே அவனுக்கு சரி பண்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. சின்ன வயசுல இருந்தே அவனை ரொம்ப பாத்துக்க வேண்டியது இருக்கு. அவன் எதுவுமே சொன்னது கேட்காம அவன் நினைச்சதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது சரி வாலிப வயசு வந்துருச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்பயும் அந்த பொண்ணோடையும் அவன் ஒழுங்காவே வாழவே இல்லை. அந்த பொண்ணையும் கொஞ்ச நாள்லே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறான். அவனோட வாழ்க்கையும் சரியில்லாம போயிருது. இப்படியே சின்ன சின்ன தப்பா செஞ்சுக்கிட்டு இருந்த பேயத்தேவரோட பையன் சின்னும் ஒரு நாள் சாராயமும் காய்ச்ச ஆரம்பிச்சிடறான். அதுல இருந்து பேயத்தேவருக்கு மனசே விட்டு போச்சு. ஏன்னா சின்ன சின்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தா மாத்திரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு. சாராயம்லாம் காய்ச்ச ஆரம்பிச்சா எப்படி இனிமேல் அவன் திருந்துவான், வம்சமும் நம்ம குடும்பமே அழிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப சோகமாயிருவாரு. பேயத்தேவரோட மனைவி அழகம்மா, அவங்க இப்ப படுத்த படுக்கையா தான் இருக்காங்க. வீட்டுல எல்லாத்தையும் பாத்துக்கிறது முருகாயி அப்படிங்கிற இன்னொருத்தவங்க தான். முருகாயி யாரு அப்படின்னா பேயத்தேவரும் முருகாயியும் அழகம்மாள பேயத்தேவர் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே முருகாயிய விரும்பி இருப்பாரு. முருகாயி ஒரு சவரன் பண்ற தொழில் செய்யற அவங்களோட பொண்ணு. அப்பவே அவர் விரும்பி இருப்பாரு. அவங்க சவரன் செய்யற தொழில் செய்யறவங்க அப்படிங்கிறதுனால வேற ஜாதி அப்படிங்கிறதுனாலையும் அப்ப திருமணம் செஞ்சு வைக்க முடியாம போயிரும். முருகாய்க்கு இன்னொரு இடத்துல திருமணம் பண்ணி வச்சிருவாங்க. ஆனா அவங்களோட கணவன் இறந்துருவாரு. அதுக்கப்புறம் முருகாயி வீட்டுக்கு வந்துதான் இருப்பாங்க. அவங்க அம்மா அப்பாவும் இறந்து போயிருவாங்க. ரொம்ப தனியாயிருவாங்க முருகாயி. அதனால பேயத்தேவர் அழகம்மாள்கிட்ட சொல்லிட்டே முருகாயிய தன்னோட வீட்டோடயே வச்சுக்குவாரு. அழகம்மாளும் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, சம்மதிச்சிருவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அழகம்மாவால இப்ப எதுவுமே செய்ய முடியல. முருகாயி தான் வீட்டை பாத்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இவங்க குடும்பம் போய்கிட்டு இருக்கு. அப்ப ஒன்பது மாதமா இருந்த செல்லத்தாய்க்கு இடுப்பு வலி வந்துருது. ஒரு நாள் வீட்டுல யாரும் இல்ல, முருகாயி மட்டும்தான் இருக்காங்க. அழகம்மாவால எந்திரிச்சு எந்த வேலையும் பார்க்க முடியாது. அதனால முருகாயி தான் பிரசவம் பாக்குறாங்க. பிரசவம் பார்த்ததுல செல்லத்தாய்க்கு பெண் குழந்தை பிறக்குது. பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் கூட வந்து பார்க்கவே இல்லை. அவங்களோட கணவர் ஒச்சுக்காலை வந்து பார்க்கவே இல்லை. அப்பதான் விசாரிக்கிறாரு பேயத்தேவர், ஏன் அவன் வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் செல்லத்தாயி சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிறப்ப பேயத்தேவர் சொல்லியிருப்பாரு பதினஞ்சு பவுன் நகை போடுறேன்னு. ஆனா அஞ்சு பவுன் தான் போட்டிருப்பாரு, பத்து பவுன் அப்புறமாய் போடுறேன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அதை கொடுத்துருக்கவே மாட்டாரு. இவருக்கு வருமானம் அவ்வளவா இல்லாதனால கொடுத்துருக்க மாட்டாரு. அதனால அவன் வந்து சொல்லியிருப்பான், குழந்தை பிறந்தாலும் அந்த பத்து பவுன் அவங்க அப்பா போட்டா திருப்பி வா, இல்லைன்னா நீ அங்கே இருந்துக்க அப்படின்னு சொல்லி அவன் அனுப்பிச்சிருப்பான். அதை அப்பதான் செல்லத்தாயி அவங்க அப்பா பேயத்தேவர்கிட்ட சொல்லுவாரு, அதனால பத்து பவுன் இருந்தாதான் அங்க போக முடியும், இல்லைன்னா நான் இங்கேதான் இருந்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவா. இவருக்கு என்ன பண்றதுனே தெரியாது. ஐயோ பத்து பவுனுக்கு நான் எங்க போவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் இவருக்கு ஒரு நண்பர் இருப்பாரு. அவர் பேரு வண்டித்தேவர். அவர் கொஞ்சம் காசு பணம்லாம் உள்ளவராதான் இருப்பாரு. அவர்கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. அவர் எதா இருந்தாலும் இவருக்கு உதவுவாரு. அதனால இவரோட ஒரு நிலத்தோட பட்டாவை அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்பப்ப இவரு காசோ பணமோ தேவையானதை வாங்கிக்குவாரு. அது மாதிரிதான் ஒரு நாள் வண்டித்தேவரை பார்க்க போயிட்டு அப்பதான் காசெல்லாம் வாங்கிக்கிட்டு வரலான்னு இருப்பாரு. அந்த நேரத்துல கரெக்டா அழகம்மா இறந்து போயிருவாங்க. அழகம்மா இறந்து போனோடனே வண்டித்தேவர்கிட்ட வாங்கின காசை எல்லாத்தையும் இறந்த செலவுக்கே போட்டுருவாரு பேயத்தேவர். செல்லத்தாயை கரை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டித்தேவர்கிட்ட காசு வாங்கியிருப்பாரு பேயத்தேவர். ஆனா இப்ப அழகம்மாவோட இறந்த செலவுக்கு அது எல்லாமே போயிரும். அழகம்மாவை நினைச்சு பேயத்தேவர் தன் பழைய காலத்தை ஞாபகப்படுத்தி பேசுற வரிகள்லாம் நம்ம மனதையே அப்படியே கலங்கடிக்கிற மாதிரி இருக்கும். கணவன் இறந்ததுக்கு அப்புறம் மனைவி விதவை ஆயிட்டா அப்படின்ட்டா அந்த விதவைகளை ஒரு பரிதாபத்தோட பார்ப்பாங்க. அதே பரிதாபம் விதவன்களுக்கும் இருக்கா, மனைவியை இழந்த கணவன்களான விதவன்களுக்கும் அது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாரு. ஏன்னா எல்லாருக்குமே வலி வலிதானே. வானத்திலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிர்ந்தாலும் மரத்திலிருந்து ஒரு பூ உதிர்ந்தாலும் இழப்பு இழப்பு தான். மழைத்துளியில் எறும்பு மூழ்கினாலும் கடலுக்குள் கப்பல் மூழ்கினாலும் வலி வலிதான். அதனதன் நிலையில் அவரவர் துயரம் பெரியதுதான். துன்பத்தில் சிறுசு பெருசு என்பதெல்லாம் இடம் பொருள் ஏவல் குறித்த ஒப்பீடுகள் அல்லாமல் வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறந்தப்ப ஒரு லைன் இப்படி எழுதியிருப்பார் வைரமுத்து அவர்கள். அது ரொம்ப மனசை கலங்க வைக்கிற மாதிரி இருந்தது. இப்படி அழகம்மா இறந்ததுக்கு அப்புறம் பேயத்தேவர் ரொம்ப தனிமையை உணருவாரு. அப்பதான் அந்த இறந்ததுக்கு வந்த காசெல்லாம் வச்சு கொஞ்சம் நகையை போட்டு அனுப்பிச்சும் வச்சிருவாரு. செல்லத்தாயிய குழந்தையோட நீ போ அப்படின்னு சொல்லி இருக்கிற காசை வச்சு அவங்கள அனுப்பிச்சும் வச்சிருவாரு. அதுக்கப்புறம் செல்லத்தாயி குழந்தையோட அங்க போயிருவாங்க கணவனோட. இப்படி அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கிற டயத்திலேயே மின்னல் வந்து வீட்டுக்கு வந்துருவாங்க. இரண்டாவது மகள் மின்னல் வீட்டோட வந்துருவாங்க. ஏன்னா மின்னலோட கணவன் ஏதோ ஒரு தகராறுல ஒருத்தரை வெட்டிடுவாரு. உடனே அவரு ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. உடனே பிள்ளைய வச்சுக்கிட்டு அவங்களால இருக்க முடியாது, அப்பா வீட்டுக்கே வந்து உக்காந்துருவாங்க. அதனால அவர் நினைச்சுக்குவாரு, என்னடா ஒண்ணு மாத்தி ஒண்ணு இப்படி வந்துருது. ஏன்னா அங்க பெருசா எதுவும் வருமானமும் இருக்காது அவருக்கு. கள்ளிக்காடு அப்படிங்கிறதுனால காஞ்ச வற்றிய பூமி தான் அது. அதுல விவசாயமோ தோட்டம் போட்டு பொழைக்கிறதோ எதுவுமே பண்ணி ரொம்ப பொழைச்சிக்க முடியாது. அதனால இப்பதான் ஒரு பொண்ணு அனுப்பிச்சு வச்சோம், அடுத்த பொண்ணு வீட்டோட வந்து உக்காந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாரு. அப்பதான் சின்னோட சம்மந்தி வீட்டுல இருந்து ஒரு நாள் வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அவங்களோட பொண்ணு ரொம்ப நாளா வாழ வெட்டியா இருக்கு. பேயத்தவரோட பையனும் எதுவுமே கண்டுக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டான். ஒண்ணு பிள்ளையோட வாழ சொல்லுங்க, இல்லைன்னா வெட்டி விட்டுருங்க, நாங்க பாட்டுக்கு போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னுவோட சம்மந்தியெல்லாம் பேயத்தேவர்கிட்ட வந்து கேட்பாங்க. இவரும் இல்லை நான் சமாதானம் பேசி அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுவாரு. அப்பதான் சம்மந்தி வீட்டுல சொல்லுவாங்க, ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருங்க அவங்க மகனுக்கு, அதை வச்சு அவன் பொழைச்சுக்குவான் ஏதோ கடைக்கண்ணியே வச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இவர் ஓகே அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆனா ஆயிரம் ரூபாய்க்கு எங்க போவேன் நானு, அதுக்கே அவருக்கு வழி இல்லையே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் வண்டித்தேவர் ஞாபகம் வரும். சரி திருப்பி வண்டித்தேவர்கிட்ட போய் நின்ற வேண்டியதுதான், அவர்கிட்ட போனா மட்டும்தான் நமக்கு காசு கிடைக்கும், அவர் தான் கரெக்டா உதவுவாரு அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஆனா அப்ப அவருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும். கொஞ்ச நாளாவே அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு, நான் போயிருவேன் போல இருக்கு, எவ்வளவு நாள் இருப்பேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாரு. சரி இந்த நேரத்துல எப்படா நம்ம பணத்தை கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு பேயத்தேவர் கேட்காம வரலாம் அப்படின்னு நினைப்பாரு. அப்ப வண்டித்தேவர் சொல்லுவாரு, ஏதோ விஷயமா வந்தீங்க என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் தயங்கி தயங்கி சொல்லுவாரு, இல்ல மகன் வந்து ஒரு கடை போட்டு பொழைச்சிக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா கொடுத்து விடலான்னு பார்த்தேன், சம்மந்தி வீட்டுல இருந்து வந்து கேட்கறாங்க அப்படின்னு சொன்னோனையும் அவ்வளவுதானே, தலகாணி கடியில காசு இருக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. இவ்வளவு முடியாதப்ப கூட இவர் கேட்டோன்னே அவர் இல்லைன்னு சொல்லாம காசை கொடுத்துருவாரு. உடனே இவருக்கும் சந்தோஷமா இருக்கும். சரி நீங்களும் உடம்ப பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் காசை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து மகன்கிட்டையும் கொடுத்து வழி அனுப்பிச்சு வச்சிருவாரு அவங்களையும். இப்படி இவங்க வழி அனுப்பிச்சு இவங்கிட்ட போறதுக்குள்ளயுமே அங்கிட்டு வண்டித்தேவர் இறந்தும் போயிருவாரு. இப்பதான் ஒரு நண்பனா எனக்கு இவ்வளோ உதவி செஞ்சாரு, எனக்கு ஆறுதலா இருந்தாரு அந்த மனுஷன், அவரும் இறந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒடிஞ்சு போயிருவாரு பேயத்தேவர். ஏன்னா ஒரு கஷ்டம் வந்து வரலாம், அப்புறம் சந்தோஷம் வரலாம், கஷ்டம் சந்தோஷம் மாறி மாறி தான் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா பேயத்தேவரை பொறுத்த வரைக்கும் கஷ்டமே ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஒண்ணு மாத்தி ஒண்ணு அவருக்கு மட்டும் வந்துகிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாம ஒரு நாள் பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு அம்மா வந்து பேயத்தேவர் ஏற்கனவே வண்டித்தேவர்கிட்ட ஒரு பட்டா கொடுத்துதான் காசு வாங்கிக்கிட்டு இருந்திருப்பாரு. வண்டித்தேவருக்கு இரண்டாவதா ஒரு மனைவி இருப்பாங்க. அவங்க ஒரு நாள் பேயத்தேவர் வீட்டுக்கு வந்து நிறைய காசு நீங்க வண்டித்தேவர்கிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட அந்த பட்டால கையெழுத்து வாங்கிட்டு, இனிமேல் இந்த நிலம் உங்களுக்கு இல்ல, நீங்க நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க, கடைசி வரைக்கும் கூட நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தான் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வட்டி முதலுமா வசூல் பண்ணி அந்த பட்டா நிலத்தையும் அவங்களே எடுத்துக்கிட்டு போயிருவாங்க. இவருக்கும் கையில காசு இருக்காது, எதை கொடுத்து அதை அடைக்கிறதுன்னு தெரியாது. அந்த நிலத்தை பத்திரத்துல சைன் போட்டு நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருவாரு. இப்படி மாத்தி மாத்தி இவருக்கு துன்பங்களும் துயரங்களும் தான் வந்துகிட்டு இருக்கும். ஒரு நாள் அப்பயும் மனசு விட மாட்டாரு, யோசிப்பாரு, நம்மளோட இருக்க மீதி நிலத்துல நம்ம ஒரு கிணற வெட்டி விளைச்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரே தனியாளா நின்று இவரும் பேரனுமா கிணறு தோண்ட ஆரம்பிப்பாங்க. கிணறு தோண்ட ஆரம்பிக்கும் போது வேலைக்கெல்லாம் ஆள் வச்சு நம்ம பண்ணா கூட அதுக்கு நிறைய காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மின்னல்கிட்ட போய் கேட்பாரு. அவ தான் வீட்டோட வந்துட்டால பிள்ளைய தூக்கிட்டு. அவரோட இரண்டாவது மக மின்னல்கிட்ட போய் கேட்பாரு, பிள்ளை காதுல கிடக்கிற தோட கழட்டி தெரியாதா, ஏன்னா நான் அதுக்கு உதவியா இருக்கும் எனக்கு கிணறு வெட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளும் சொல்லுவா, ஆமா வீட்டோட வந்துட்டேன், இனி என்ன பண்றது, நான் கொடுத்துதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பிள்ளை காதுல இருக்கிற தோட கழட்டி கொடுத்துருவா. அப்படி கிணறு தோண்டிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பாறை கல்லு தெரியும். அந்த பாறை கல்லுக்கு கீழே தண்ணியும் ஊறும், இல்ல பெரிய பாறையாவும் இருக்கும். அதை வந்து உடைச்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும் அது தண்ணி ஊறுற கிணறா இல்ல அது வெறும் பாறையா அப்படின்றது அதை உடைச்சாதான் தெரியும். அதை உடைக்கணும் அப்படின்னா அதை வெடி வச்சுதான் கிராமத்துல எல்லாம் உடைப்பாங்களாம். அந்த வெடி வைக்கிறதுக்கு ஆளுங்க கண்டிப்பா தேவைப்படும். அதுக்கு போய் ஆளுங்களை கூட்டிட்டு வந்து வெடி வச்சு பார்ப்பாங்க. வெடி வச்சு பார்க்கும்போது அந்த பாறை கல்லுக்கு கீழே தண்ணி சுரக்கும், அங்க கிணறு போடலாம் அப்படிங்கிறது உறுதியாயிரும். ஆனா அந்த நல்லதுலயும் கெட்டது என்னன்னா, அந்த அந்த இடத்த உடைச்சு எடுத்துட்டு இருக்கும்போது மின்னலோட பொண்ணு பேயத்தேவரோட பேத்தி அதுல தவறி விழுந்து கருகி இறந்து போயிரும். இப்படி ஒரு நல்லது வந்து வந்துருச்சு, கிணறு நம்ம தோண்டலாம், தண்ணி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிற டயத்துல இவ்வளோ பெரிய கெடுதல் அங்க நடந்துரும். அதுல இருந்து மின்னலும் ஒரு மாதிரி பேச்சு இல்லாம ஆயிருவா. அவளுக்கு எதுவுமே நினைவுல இருக்காது. அக்கா செல்லத்தாயி தான் வந்து மின்னலை வந்து பாத்துக்குவா. என்னடி இப்படி ஆயிருச்சு, நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏதாவது சாபமா, எப்போதுமே நம்மளால நல்லா இருக்கவே முடியலையே, அப்படியே நல்லா ஏதாவது வந்தா கூட பத்து நல்லா வந்தா பத்து கெட்டதா போயிருதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவாங்க. இப்படி அழகம்மா இறப்பு, மின்னல் வாழாவெட்டியா வந்தது, பேத்தி இறந்தது அப்படின்னு பெரிய பெரிய கஷ்டத்தை அனுபவிப்பாரு பேயத்தேவர். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கள்ளிக்காடே அந்த ஊரே கூட இருக்காது அப்படிங்கிற நிலைமையும் வந்துரும். ஏன்னா அங்க அணை கட்டுறதா பேசிக்குவாங்க. அப்ப ஊர் மக்கள்லாம் போய் அதிகாரிகள்கிட்ட கேட்பாங்க. அப்ப சொல்லுவாங்க அதிகாரிகள்லாம், அரசாங்கத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கு, இந்த இடத்துல அணை கட்ட போறோம், ஒரு அஞ்சாறு மாசத்துல இங்க எப்படியும் தண்ணி வந்துரும், நீங்கெல்லாம் வேற ஊருக்கு காலி பண்ணி பொழைச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஊர் மக்களால அதை ஏத்துக்கவே முடியாது. எப்படிங்க பிறந்து வளர்ந்து இங்க வாழ்ந்த இடத்த விட்டுட்டு நாங்க எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது உங்களுக்கெல்லாம் அதுக்கு ஈடா நாங்க பணம் கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லுவாங்க அதிகாரிங்கெல்லாம். எப்படி பணம் கொடுப்பீங்க, எதை வச்சு பணம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டோனையும், கார வீடு அப்படின்னா அதுக்கு ஒரு காசு, கூரை வீட்டுக்கு ஒரு காசு, கிணறு உள்ள வயலு அப்படின்னா அதுக்கு தனி காசு, கிணறு இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு தனி காசு, நஞ்சை நிலத்துக்கு தனியா, புஞ்சை நிலத்துக்கு தனியா, இப்படி பிரிச்சு அவங்கவுங்க வச்சிருக்க சொத்து மதிப்புக்கு ஏத்த மாதிரி நாங்க அதுக்கு நஷ்ட ஈடு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்க, இதுக்கெல்லாம் நஷ்ட ஈடு தருவீங்க, அசைகிற சொத்தெல்லாம் ஓகே, அசையாத சொத்து நாங்க கட்டி வச்ச வீடெல்லாம் நாங்க என்ன எடுத்துக்கிட்டா போக முடியும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பு இல்லை, உங்களால முடிஞ்சதை நீங்க எடுத்துட்டு போய் இப்பவே காலி பண்ணிக்கங்க, இல்லைன்னா அசையாத சொத்துக்களுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது, அசைகிற சொத்துக்களுக்கு தான் காசு தருவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எவ்வளவோ பேசி பார்த்தும் கூட அங்க எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அது அரசாங்க உத்தரவு அப்படிங்கிறதுனால எந்த அதிகாரிகள்கிட்ட போய் முற்றுகையிட்டாலும் அதுக்கு பெருசா எதுவும் பதில் இருக்காது. அதனால எல்லாருமே முடிவுக்கு வந்துருவாங்க. சரி, கிடைக்கிறதையாவது வாங்கிக்குவோம், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்துருவாங்க. அப்பதான் பேயத்தேவருக்கு இப்ப கிணறு உள்ள நிலம்லாம் வச்சிருக்காரு அவரு, கொஞ்சம் காசு கிடைக்கும், பத்து ஏக்கர் கிட்ட அவர்கிட்ட இருக்கவும் செய்யும், அதனால நிறைய காசு இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க பொண்ணு பையன் எல்லாருமே அப்பாவுக்கு நிறைய காசு கிடைக்க போகுது, அதுல இருந்து எப்படிடா நம்ம பங்கு வாங்கலாம் அப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்பயும் அவருக்கு அதுலயும் ஒரு கஷ்டம் வந்துரும். பத்து ஏக்கர் நிலம் வச்சிருப்பாரு, அதுல நாலு ஏக்கருக்கு தான் பட்டா இருக்கு, அதுக்கு மட்டும் தான் நாங்க பங்கு கொடுப்போம், மீதி ஆறு ஏக்கருக்கு பட்டா இல்ல, அதனால பட்டா இல்லாத நிலத்துக்கு நாங்க காசு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுலயும் அவருக்கு ஒரு கஷ்டம்தான் வரும். அதுக்கப்புறம் கிடைக்கிற காசை வாங்கிக்குவாரு. வாங்கிட்டு வந்துட்டு அவங்களோட பையன் ரெடியா இருப்பான், அந்த சின்னம் அந்த காசையும் அவனே எடுத்துட்டு போறதுக்கு. நேரா வந்து இவரே கொடுத்துடுவாரு. என்னடா இந்த காசுக்கு தானே காத்துட்டு இருக்க, நீ எடுத்துட்டு போ, ஊரே இல்லைன்னு ஆகி போச்சு, இனி எனக்கு எதுக்கு இந்த காசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க காசெல்லாம் அவங்க பையன்ட்டே கொடுத்து என்னம்மா பண்ணிக்க போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சுடுவாரு. அனுப்பிச்சு வச்சுட்டு இவர் அந்த கள்ளிக்காட்டை விட்டு போக மனசே வராது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊரை விட்டு எல்லாரும் காலி பண்ணி போய்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் இவர் மட்டும் போவே மாட்டாரு. ஏன்னா கள்ளிக்காடு கொஞ்சம் மேடுல இருக்கும், அதனால உடனே எல்லாம் தண்ணி வராது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அங்கேயே தான் இருப்பாரு. எல்லாரும் சொல்லுவாங்க, வேற ஊருக்கு போய் பொழைச்சுக்கோங்க, என்ன பண்றது, நம்ம மண்ணு நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சோகமா குடும்பம் குடும்பமா அந்த ஊரை விட்டு போய்கிட்டு இருப்பாங்க. இவரால் மட்டும் போகவே முடியாது. ஏன்னா அங்க உள்ள கோயிலோ அங்க வாழ்ந்த இடமோ நம்மளோட தாத்தா பாட்டன் பாட்டி வாழ்ந்த ஊராட்சி அது, அதை விட்டு நம்ம எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டத்தோட அங்க இருந்து போவே மாட்டாரு, அங்கேயே தான் இருப்பாரு. ஒரு கட்டத்துக்கு மேல தண்ணியும் அங்க வர ஆரம்பிச்சிரும். அப்பதான் அவருக்கு தோணும், நம்மளால ஏன் நம்ம மக பேரன் எல்லாரும் இங்க இருக்கணும், நம்ம போனாதான் இவங்களும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொக்கராசுட்ட சொல்லுவாரு, டேய் வண்டியை கட்டுடா அப்படின்னு சொல்லி. வண்டியை கட்டி போகும்போது அவருக்கு எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாது. ஏன்னா காலங்காலமா இவங்க வாழ்ந்த வீடு, இவங்களே வந்து கட்டுன வீடு. நம்மளே கொஞ்ச நாள் ஒரு வீட்டுல இருந்துட்டு வேற வீட்டுக்கு போகணும் அப்படின்னா டக்குன்னு அதை நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அப்படி இருக்கப்ப நம்மளோட சொந்த வீடு, நம்மளோட ஊரை விட்டுட்டு நம்ம போறோம், நம்ம ஊரே அழிய போகுது அப்படிங்கிறப்ப எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதனால அவரு என்னென்னலாம் எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்து கட்டிக்கிட்டு இருப்பாரு. அப்பதான் அங்க ஒரு அம்மிக்கல் இருக்கும், அதையும் எடுக்கலாம்னு பார்த்து அதெல்லாம் எடுத்து அவரு ஏத்திக்கிட்டு இருப்பாரு. ஏத்திட்டு கிளம்பும் போது ஆஹ் தண்ணி அப்பவே வர ஆரம்பிச்சிரும். முழங்கால் அளவுக்கு அவருக்கு தண்ணி வர ஆரம்பிச்சிரும். அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, போதும் எடுத்தது, வாங்க இதோட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகாயி மொக்கராசு எல்லாருமே கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. இருந்தாலும் இவர் ஒரே ஒரு தூண் மட்டும் இருக்கு, அழகம்மாவும் அவரும் சேர்ந்து அங்க மண்ணு போட்டு அந்த சவரை எழுப்பியிருப்பாங்க. அதனால அங்க போய் நான் ஒரே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடுறேன், அதை மட்டும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்னா என் பரம்பரைக்கே அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த தூணுக்கிட்ட போவாரு. தூண்கிட்ட போகும்போது இவரும் இவரோட மனைவி அழகம்மாவும் சேர்ந்துதான் அங்க மண்ணெல்லாம் போட்டு செவர் எழுப்பியிருப்பாங்க. அதனால அந்த மண்ணை கொஞ்சம் கையில எடுத்துக்கிட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு குமிஞ்சு மண்ணை எடுக்க போவாரு. கையில எவ்வளோ மண்ணு கொள்ளுமோ உள்ளங்கையில அந்த அளவுக்கு மண்ணை ரெண்டு கையிலுமே எடுத்துருவாரு. எடுத்துட்டு எந்திரிக்க போகும்போது பின்னாடி அவர் மேல அந்த செவர் வந்து விழுந்துரும். எப்படியாவது மல்லு கட்டி எந்திரிக்கலாம் அப்படின்னு போகும்போது மறுபடியும் அவர் மேல தூணு செவரு எல்லாமே அவர் மேலே விழுந்துரும். அதுக்கப்புறமே அவரால் மூச்சை பிடிச்சி எந்திரிக்க முடியாது. அங்கேயே அவர் அந்த மண்ணை பிடிச்சிட்டே இறந்தும் போயிடுவாரு. இந்த மண்ணை விட்டு அவர் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா மண்ணு அவரை விட்டு போகல அப்படிங்கிற மாதிரி அந்த மண்ணை கையில வச்சுக்கிட்டே அவரு இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்க கூச்சல் போட்டு அழுகுறாங்க. முருகாயி, மொக்கராசு, மின்னலு எல்லாரும் அப்பா இப்படி போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கூச்சல் போட்டு அழுகுறாங்க. ஒரு மகா மனுஷனை கொன்னு புட்டமேன்னு ஒரு நிமிஷம் கூட மௌனம் காக்காம அது பாட்டுக்கு பேசிக்கிட்டே போயிட்டு இருந்துச்சாம் அலை. இன்னைக்கு வைகை அணை மேல அடிக்கிற வருச நாட்டு காத்து மட்டும் ஒப்பு சொல்லி அழுது போகுது ஓன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிக்கிறாரு வைரமுத்து அவர்கள்.
அந்த ஊர் எத்தனை கஷ்டத்தை அவருக்கு கொடுத்திருந்தாலும் அந்த ஊரோட ஒன்றி வாழ்ந்த ஒருத்தர் அந்த மண்ணிலேயே இறந்தும் போறாரு அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டம். வைரமுத்து அவர்களின் வரிகள் ஒவ்வொன்றும் ஆழமா மனதுக்கு உள்ளார சென்று பாதிக்க வைக்குது. ஒரு வலியோட, ஒரு இறுகிய மனதோட தான் இந்த கதை முடிவடையுது. நிறைய பேர் இதை படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கதையை படிக்காதவங்க கண்டிப்பா படிங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.